வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பிரசித்தி பெற்ற திருமங்கலம் சிதம்பரேஸ்வரர் சிவன் கோவிலில் நடைபெற்ற திருமண விழாவின் போது முப்பது நபர்களை துரத்தி துரத்தி தேனீக்கள் கொட்டிய சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் புதுச்சேரி எல்லை பகுதியான திருமங்கலத்தில் கிபி நான்காம் நூற்றாண்டினை சார்ந்த பிரசித்தி பெற்ற சிதம்பரேஸ்வரர் சிவன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் முகூர்த்த நாட்களில் திருமணம் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் முகூர்த்த தினம் என்பதால் சிதம்பரேஸ்வரர் ஆலயத்தில் ஐந்து திருமணங்கள் நடைபெற்றன. திருமணத்தின் போது கோவில் ராஜகோபுரத்தில் இருந்த தேன்கூட்டினை அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்த புறா இறக்கையால் தட்டிவிட்டுள்ளது. இதனால் தேன்கூட்டிலிருந்து வெளியே வந்த தேனீக்கள் திருமண விழாவில் கலந்து கொண்டவர்களை துரத்தி துரத்தி கொட்டியுள்ளது. தேன்குளவி கொட்டியதால் முப்பது பேர் பாதிக்கப்பட்ட நிலையில் அதில் பத்து பேர் மட்டும் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சென்று சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளனர். மற்றவர்கள் அங்கிருந்த கடையில் சுண்ணாம்பினை வாங்கி தேன்குளவி கொட்டி இடத்தில் வைத்து கொண்டு சென்றனர். இச்சம்பவத்தில் திருமண நிகழ்வில் பரபரப்பு ஏற்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.